Vanaandhirathil Adai. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் எப்போதாவது மிகவும் சோர்வடைந்து இனிமேல் நம்மால் தொடர முடியாது என்று நீங்கள் உணர்ந்ததுண்டா? ஒன்று ராஜாக்கள் புத்தகம் சொல்வது போல தீய ராணி யோசேபேலுடன் மோதிய பின் தீர்க்கதரிசி எலியாவும் அப்படித்தான் உணர்ந்தார். உயிரை காப்பாற்ற ஓடி வனாந்திரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அவரை ஒரு தேவதூதன் எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்ற தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் தேவதூதன் கொடுத்தான். வனாந்திரத்தில் சமையலறை ஏதும் இல்லை என்றாலும் எலியாவுக்கு தேவையானதை தேவன் துல்லியமாக அளித்தார். சகோதரி நான்சி சொல்கிறார்கள், நீங்கள் சமீபத்தில் எந்த தீய ராணியுடனும் போராடாதவராக இருக்கலாம். ஆனால் நாள் முழுவதும் சிறு குழந்தைகள் அல்லது இளைஞர்களுடன் போராடி களைப்படைந்திருக்கலாம். தேவன் தனது வார்த்தைகள் மூலம் நமக்கு அன்றாட அப்பம் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவாகிய பரலோக அப்பத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே அவரிடத்தில் ஆறுதலும் இளைப்பாறுதலும் பெற்று அவரது உதவியும் பலனும் வேண்டி அவரை நாடுவீர்களா? ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, வனாந்தரத்தில் சோர்வாக இருந்த எலியாவிற்கு அடையையும் தண்ணீரையும் கொண்டு போஷித்தது போல நாங்களும் இந்த உலகத்தில் பல்வேறு போராட்டங்களால் சோர்ந்திருக்கும் போது உம்முடைய வார்த்தையால் எங்களை போஷித்தருளும். நாங்களும் உலக மக்களை நம்பாமல் உம்மிடத்தில் இளைப்பாறுதலை நாட எங்களுக்கு உதவும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் இருபத்தைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமாஸ் வோல்கமுத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.